எண்களுக்குள் அமைந்திருக்கும் தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த இரண்டு ஜோடிகளுக்கும் ஒரு ஒப்புமை இருக்கும், அதாவது அனலாஜி இருக்கும். இந்த அனலாஜி என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் எண் 3, இரண்டாவது எண் 9. அப்ப 9ங்கிறது எப்படி கிடைச்சது? இந்த 3ஐ 3ஆல பெருக்கிறதுனால கிடைச்சது. அப்ப 8 3ஆல பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கணும்? 24. கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல 24 இருக்கா? இல்ல. அப்ப என்னவா இருக்கும்? இது 3 9 அப்படின்னா அதை 3 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். அடுத்த ஜோடியில 8 8 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். 8 ஸ்கொயர்டுனா 64. 64 ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. சோ அதை டிக் பண்ணிக்கலாமா? Very good. அப்ப விடுபட்ட எண் 64. இப்ப 6ம் 216ம் ஒரு ஜோடி, 5ம் விடுபட்ட எண்ணும் ஒரு ஜோடி. இப்ப இரண்டு ஜோடிகளுக்கும் ஒரு ஒப்புமை இருக்கும், அதாவது அனலாஜி இருக்கும். இந்த அனலாஜி என்னன்னு கண்டுபிடிக்கணும். 6 216. 216ங்கிறது 6ஓட கியூப். சோ 6 6 கியூப் அப்படின்னா அடுத்த நம்பர் என்னவா இருக்கும்? அடுத்த ஜோடி 5 5 கியூபா இருக்கும். 5 கியூப்னா ஆன்சர் 125. 125 ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? சோ விடுபட்ட எண் 125. இங்க முதல் ஜோடியில இருக்கக்கூடிய ரிலேஷன் என்னன்னு பாருங்க. 2/3, தொகுதியில 2, பகுதியில 3. அடுத்த எண்ல தொகுதியில 27, பகுதியில 4. 2 ஸ்கொயர்டு 4, 3 கியூப் 27. P by கியூன்னு முதல் நம்பரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாவது number Q cube by P squared அப்படின்னு வருது. அப்ப அடுத்த ஜோடி என்னவா இருக்கும்? பி பை கியூன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கிட்டு வர வேண்டிய எண் என்னவா இருக்கும்? 5 கியூப் பை 4 Square. 5 கியூப்னா 125, 4 ஸ்கொயர்னா 16. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கங்க. 125 பை 16. இதுதான் விடுபட்ட எண். 6/7, தொகுதியில 6 இருக்கு, பகுதியில 7 இருக்கு. இங்க ரெண்டாவது நம்பர்ல பார்த்துட்டோம்னா தொகுதியில 49, அதாவது பகுதி Square 7 Square. பகுதியில 216, அதாவது முதல் நம்பரின் தொகுதி கியூப்.
சோ இத P by Qன்னு எடுத்துக்கிட்டோம்னா Q squared by P cube தான் இரண்டாவது எண். அடுத்த செட்ல இருக்கக்கூடிய எண்கள் என்ன? 8 பை 9. 8 பை 9னா 9 square by 8 cube. 9 squared by 8 கியூப்னா என்ன வரும்? Very good, 81 by 512 இருக்கான்னு பாருங்க ஆப்ஷன்ல. ஆப்ஷன் ஏ இருக்கு, அதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். சோ விடுபட்ட எண் 81 பை 512. இது ஒரு அனலாஜி ப்ராப்ளம். முதல் எண்ண பாருங்க, 8, இரண்டாம் எண் 16. அப்ப முதல் எண்ண இரண்டால பெருக்குனா ரெண்டாவது எண் வந்துருதா? அப்படின்னா 6 இரண்டால பெருக்குனா நமக்கு ஆன்சர் கிடைச்சிருமா? 6 இரண்டால பெருக்குனா 12. ஆப்ஷன்ஸ்ல அது இல்ல. அப்ப வேற ஒரு தொடர்பு இருக்கு. 8 n into 2 அப்படின்னு வச்சுக்கோங்க. 16 n ஸ்கொயர்டுன்னு வச்சுக்கோங்க. அதாவது 4 இன்டு 2 4 Square. அதே மாதிரி அந்த பக்கம் n into 2 6 3 into 2ன்னு வச்சுட்டோம்னா அடுத்த எண் 3 Square 9. 9 ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? இருக்கு. அதை டிக் பண்ணிக்கோங்க. சோ இதுதான் தொடர்பு. விடுபட்ட எண் 9. 12 64 21 விடுபட்ட எண். ஜோடிகள் புரிஞ்சிருச்சா? 64ங்கிறது 4ஓட கியூப். சோ 12 எழுதும் போது 4 இன்டு 3ன்னு எழுதலாம். அதாவது n into 3 n cube. இதுதான் உறவு. அப்ப அடுத்ததை எழுதும் போது அடுத்த ஜோடிய n into 3ன்னு எழுதிக்கலாம். அதாவது 7 இன்டு 3. சோ விடுபட்ட எண் 7 கியூபா இருக்கும். 7 கியூப் அப்படின்னா 343. 343 ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? இருக்கு, டில இருக்கு. அதை டிக் பண்ணிக்குவோம். விடுபட்ட எண் 343. 33 64 முதல் ஜோடி, 23 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. விடுபட்ட எண் என்ன? முதல் ஜோடியில இருக்கக்கூடிய உறவு என்னன்னு பாருங்க. 33 என்னன்னு வச்சுக்கோங்க. 66 அப்படின்னா 2 இன்டூ என்னன்னு வச்சுக்கலாம். ஆனா இங்க 66ல 64 தான் இருக்கு. சோ 64னா என்ன செய்வீங்க? 66ல இருந்து 2 கழிச்சிடலாமா? அப்ப 2n minus 2 அதுதான் உறவு. அப்ப அடுத்த ஜோடிக்கு போங்க. 23 2n minus 2, அதாவது 2 இன்டு 23 46 மைனஸ் 2 44. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கங்க. விடுபட்ட எண் 44.
22 47 முதல் ஜோடி, 45 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 22க்கும் 48க்குமான தொடர்பு என்னன்னு பாக்குறோம். 22 இரண்டால பெருக்குனா 44, அதோட ஒரு 3 கூட்டுறோம். சோ இரண்டாம் எண்ணுக்கான உறவு 2n + 3. அப்ப இதே உறவு தான் அடுத்த ஜோடியிலையும் இருக்கணும். எண் 45, அப்ப நான்காவது எண், அதாவது ரெண்டாவது ஜோடியில இருக்கக்கூடிய விடுபட்ட எண் 2n + 3, 2 × 45 + 3, அதாவது 90 + 3 93. ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. விடுபட்ட எண் 93. 8 81 இது முதல் ஜோடி. 5 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 8க்கும் 81க்குமான தொடர்பு என்னன்னு பார்க்கணும். 81 அப்படிங்கிறது 9 Square. 9க்கும் 8க்குமான தொடர்பு என்ன? 8 + 1 தான் 9. சோ இரண்டாம் எண்ண n + 1 whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். முதல் எண்ண என்னன்னு வைக்கும் போது ஓகே தானா? சோ 8னா 8 + 1 ஹோல் Square. அப்ப 5னா 5 + 1 ஹோல் Square, 6 Square. 6 ஸ்கொயர்னா 36. கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ஸ்ல அது இருக்கா? ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். சோ விடுபட்ட எண் 36. 7 512 முதல் ஜோடி, 4 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 7க்கும் 512க்குமான தொடர்பு என்னன்னு பாருங்க. 512 அப்படிங்கிறது 8 கியூப், முதல் எண் 7. சோ 7 + 1 ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். அதாவது n n + 1 whole cube. இதுதான் முதல் ஜோடியில இருக்கக்கூடிய உறவு. இதே உறவு தான் அடுத்த ஜோடியிலையும் இருக்கும். ஏன்னா இது அனலாஜி ப்ராப்ளம். சோ அடுத்த ஜோடி 4ல ஆரம்பிக்குது. சோ n 4னா அடுத்த எண் 4 + 1 whole cube. So 4 + 1 whole கியூப்னா 5 cube. So 5 கியூப்னா 125. 125 கொடுக்கிற ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏல இருக்கு. சோ விடுபட்ட எண் 125. 10 121 முதல் ஜோடி, 12 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 10க்கும் 121க்குமான உறவு என்னன்னு பாருங்க. 121ங்கிறது 11ஓட Square, அதாவது வர்க்கம். முதல் எண் 10, இரண்டாவது எண் 11 square. So n n + 1 whole square, இதுதான் உறவு. சோ இரண்டாவது ஜோடிக்கு வாங்க. 12 முதல் எண், அப்ப இரண்டாம் எண் என்னவா இருக்கும்? 12 + 1 ஹோல் ஸ்கொயர்டா இருக்கும். அதாவது 13 Square. 13 ஸ்கொயர்னா 169.
கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. ஆப்ஷன் பில இருக்கு. சோ டிக் பண்ணிக்கிறோம். விடுபட்ட எண் 169. 5 64 முதல் ஜோடி, 8 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 64 அப்படிங்கிறது 4ஓட கியூப். முதல் எண் 5 இருக்கு. அப்ப இரண்டாவது எண் 5 - 1 ஹோல் கியூப் அதானே? சோ n n - 1 whole cube, இதுதான் உறவு. சோ முதல் எண் 5, இரண்டாவது எண் 5 - 1 ஹோல் கியூப்னா இரண்டாவது ஜோடியில 8 முதல் எண். சோ இரண்டாவது எண் என்ன வரணும்? 8 - 1 ஹோல் கியூப் வரணும். சோ 7 கியூப், 7 கியூப் அப்படின்னா ஆன்சர் 343. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். விடுபட்ட எண் 343. 8 4 முதல் ஜோடி, 27 விடுபட்ட எண் இரண்டாம் ஜோடி. 8ல பாதி 4, அப்ப 27ல பாதி அப்படின்னா நமக்கு 13 வரணும். ஒரு பின்ன எண்ணோ இல்ல தசம எண்ணோ வரணும். கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷன்ல அப்படி இல்ல. சோ நம்ம யூகித்த உறவு தவறு. 8 4, 8ங்கிறது 2 கியூப், 4ங்கிறது 2 Square. அப்ப அடுத்த ஜோடி என்னவா இருக்கணும்? முதல் எண் 27, அது 3 கியூபா இருக்கு. அப்ப அடுத்த எண் 3 ஸ்கொயர்டா இருக்கணும். n cube n squared தான் உறவு. சோ 3 கியூப் 3 ஸ்கொயர்டு அப்படின்னா 3 ஸ்கொயர்டுங்கிறது 9. சோ விடுபட்ட எண் 9. 20க்கும் 130க்குமான உறவு என்னன்னு பாக்குறேன். 20 நான் எழுதும் போது 4 Square பிளஸ் 4ன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி 130 5 கியூப் பிளஸ் 5ன்னு எழுதிக்கலாம். இது n square plus என்னன்னு வச்சுட்டோம்னா அடுத்தது n plus 1 whole cube plus n plus 1 அப்படின்னு இருக்கு. இதுதான் உறவு. அடுத்த நம்பரை பாருங்க. 56 7 Square பிளஸ் 7ன்னு எழுதிக்கலாம். அடுத்த ஜோடி என்னவா இருக்கணும்? அப்ப 8 கியூப் பிளஸ் 8 இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? 8 கியூப் 512, அதோட 8 கூட்டினோம்னா 520. இதுதான் விடுபட்ட எண். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கங்க. விடுபட்ட எண் 520. முதல் இரண்டு எண்களுக்கான உறவு என்னன்னு பாருங்க. 6 கியூப்னா 216, அதுல 6 கழிச்சிட்டோம்னா 210. சோ 6 கியூப் மைனஸ் 6, இதுதான் முதல் எண். அப்ப இரண்டாம் எண்ணுக்கான உறவு என்னன்னு பாருங்க. 7 cube minus 7. Okay தானா?
N cube minus என்னங்கிறது முதல் எண்ணா இருந்தா n plus 1 whole cube minus n plus 1ங்கிறது இரண்டாம் எண்ணா இருக்கு. 504ன்னு வரும்போது அத 8 கியூப் மைனஸ் 8ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா அது ஒரு கியூபிக் நம்பரோட அந்த ரிலேஷன்ல அது வருது. 512 மைனஸ் 8ன்னு வருது. அப்ப அடுத்த எண் என்னவா இருக்கும்? 9 கியூப் மைனஸ் 9 இருக்கும். 729 மைனஸ் 9, சோ 720. கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கங்க. விடுபட்ட எண் 720. 30க்கும் 67க்குமான தொடர்பு என்னன்னு பாருங்க. 30ங்கிறது ஒரு கியூபிக் நம்பர் ரிலேஷனா எழுத முடியுமான்னு பாருங்க. 27 பிளஸ் 3, அதாவது 3 கியூப் பிளஸ் 3. அடுத்து என்ன பாருங்க, 4 கியூப் பிளஸ் 3, 64 பிளஸ் 3ன்னு ஆயிருது. So n cube plus 3 n plus 1 whole cube plus 3, இதுதான் தொடர்பு. அப்ப அடுத்த ஜோடி எப்படி இருக்கும்? இதே மாதிரிதான் இருக்கும். 128 எழுதும் போது 5 கியூப் பிளஸ் 3ன்னு எழுதுறோம். சோ அடுத்த எண் என்னவா இருக்கும்? 6 கியூப் பிளஸ் 3, அதாவது 216 பிளஸ் 3, 219. ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்குவோம். விடுபட்ட எண் 219. 40 200 முதல் ஜோடி, விடுபட்ட எண் 350 இரண்டாம் ஜோடி. விடுபட்ட எண் என்ன? 40ஐயும் 200ஐயும் ரிலேட் பண்ண முடியும். 40 5ஆல பெருக்குனா 200. அப்ப எதை 5ஆல பெருக்குனா 350 வரும்? Very good, 70. So விடுபட்ட எண் 70ஆ இருக்க வாய்ப்பு இருக்கா? இருக்கு. சோ 70 இன்ட்டு 5 350. சோ ஆப்ஷன் சில 70 இருக்கு. சோ 70ங்கிறது விடுபட்ட எண்.